ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாவக்காய் புளிக்குழம்பு தாங்க. தீபாவளி முடிஞ்சோடனே பாவக்காயான்னு கேட்பீங்க, இதுதான் கரெக்டான நேரம். தீபாவளிக்கு நிறையா ஸ்வீட் செஞ்சு நமக்கு சுகர் இருக்குன்றதை மறந்துட்டு நிறையா பேர் சாப்பிட்ருப்பீங்க. அப்படி இல்லாதவங்களுக்கு கூட நிறையா ஸ்வீட் சாப்பிடும்போது ஒரு பயம் வந்துடும். அதனால் இப்போ நம்ம பாவக்காய் வந்து குழம்பா எடுத்துக்கும் போது அந்த சுகரோட லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரும். பாவக்காய் பொரியலாகவும் சாப்பிட்லாம், பாவக்காய் ஜூஸாகவும் எடுத்து சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே நிறையா ஸ்வீட் சாப்பிட்டவங்க தீபாவளி முடிஞ்சோன்னே ஒரு பாவக்காய் ரெசிபி எடுத்துக்கோங்க. நம்மளோட சுகரோட அளவை வந்து அது கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். பாவக்காயும் சாப்பிடலாம், கோவக்காயும் சாப்பிடலாம். நம்ம வீட்டு பிள்ளைங்க வந்து பாவக்காயை பொரியலாக செஞ்சு கொடுத்தா கசக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. நம்ம இது போல் எண்ணெயிலே வதக்கி செய்யும்போது பாவக்காயில் கசப்புத்தன்மை வந்து கம்மியாயிடும். ஆனால் அந்த சத்துக்கள் பூரா குழம்புல இறங்கியிருக்கும். பொரியல் சாப்பிடாதவங்களுக்கு இது போல் குழம்பு வச்சு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட கொடுக்கலாம். வாங்க இப்போ குழம்பு வச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது அந்த புளிக்குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாவக்காய் அந்த எண்ணெயில் வதக்கும் போது பாவக்காயோட கசப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகி வரும். நம்ம அதே எண்ணெயிலே நம்ம குழம்பு வச்சுக்கிறலாம். பாவக்காயில் விதையை எடுக்காதீங்க, விதையோடு சேர்த்தா தான் நமக்கு சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். நான் அப்படியே கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா பரட்டி பரட்டி விட்டுட்டு எண்ணெயில் காய் நல்லா வெந்து கலர் மாறி வர அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது போல் ஓரத்தில் தள்ளி வச்சிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக கடாயில் இறங்கிடும். நம்ம பாவக்காயை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் வடிஞ்சிருச்சு, இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ குழம்பு தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இது கூட 2 வத்தலும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் தான் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் 2 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 10-15 பூண்டு பல் உரித்து வச்சுக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி பழமான தக்காளியாக எடுத்திருக்கேன். நீங்கள் அரைச்சிட்டு சேர்க்குறதாலும் சேர்க்கலாம், இல்லை இப்படியே நீங்கள் வதக்கி விட்றதாலும் வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வதக்கி தான் செய்ய போகிறேன். இப்போ தக்காளியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வைங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். நடுவில் ஒரு டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது தக்காளி மசிஞ்சிருச்சு. குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். காரத்துக்காக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க 2 பாவக்காய்க்கு இது கரெக்டாக இருக்கும். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விடுங்க. நம்ம வந்து புளி இப்போ சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மசாலா அந்த பூண்டுலாம் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வைங்க. இந்த பூண்டு, இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளி ஊற்றணும். இப்போ எல்லாம் கலந்தாச்சு, நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு நல்லா வெந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த புளி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொஞ்சம் கொதித்து திக்காகிற வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம பாவக்காய் சேர்த்துக்கலாம். உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காயை சேர்த்துடலாம். ஏற்கனவே வதக்கிட்டு தான் வச்சுருக்கோம் நல்லா எண்ணெயில். இப்போ குழம்புல சேர்த்துட்டு நல்லா உப்பு, புளிப்பு இதெல்லாம் நல்லா இறங்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா குழம்பு கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த மசாலா நல்லா கொதித்து சுண்டி வந்தால் தான் பாவக்காய் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து குழம்பு நல்லா வத்திடுச்சு, திக்காகவும் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் பாவக்காயோட வந்து கசப்பு தெரியாமல் அது ஒரு நல்ல ஒரு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாவக்காயை வந்து நல்லெண்ணெயில் வதக்கிட்டு செய்யுங்க. இன்னொன்று, அந்த விதைகள் எடுக்கவே எடுக்காதீங்க. அப்போ தான் நமக்கு வந்து சத்துக்கள் முழுசாக கிடைக்கும். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட கசப்பு இருக்காதுங்க. நம்ம புளிப்பு, உரப்பு, காரம், நல்லெண்ணெய், பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கனால சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பாவக்காய் குழம்பு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாவக்காய் வந்து சர்க்கரை உள்ளவங்க மட்டும் சாப்பிட்றது இல்லைங்க, எல்லாருமே சாப்பிடலாம். ஏன்னா வந்து குடல் புழுனால் ஏற்படுற வயிற்று வலி, குடல் புழுவை வெளியேற்றுறதுக்கெல்லாம் இந்த பாவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் தாராளமாக மாதத்தில் 2 முறையாவது பாவக்காய் சாப்பிட்றத பழக்கமாக வச்சுக்கோங்க. நான்லாம் அந்த பாவக்காய் குழம்பு வச்சேன்னா 2-3 நாளைக்கு சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிடுவேன். பழைய சோறு கூட, தயிர் சோறு கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. நல்லெண்ணெய், வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் பாவக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் இது போல் நிறைய காரக்குழம்பு, புளிக்குழம்பு ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குங்க. வெண்டைக்காய் காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு இப்படி நிறையா இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் காரக்குழம்பு, புளிக்குழம்பு ரெசிபிஸ்னால் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோக்கான ஹைப்பை மறக்காமல் கொடுத்துருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.